ஆசிரியர் தேர்வுக்கான தமிழ் ஆயிரத்தி ஐநூறு முக்கியமான வினாக்கள் டாப்பிக்கில் செகண்ட் பார்ட் வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பார்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர், ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் மட்டும் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டு எல்லா மெட்டீரியல்ஸும் கிடைக்கும். அதாவது sixth to tenth sixth to tenth Tamil ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் முக்கியமான வினாக்கள், ஸோ அதில் அது மட்டும் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்குறோம். வேணும்னா இந்த வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது அடுத்த பார்ட் வீடியோ, அதாவது அடுத்த நூறு கொஷின்ஸ் பார்ப்போம். பாருங்கள், நூற்றி ஒன்றாவது வினா, முழுவதும் விருத்தப்பாவால் ஆன காப்பியம் எது? முழுவதும் விருத்தப்பா. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும், கம்பராமாயணம். இந்த கம்பராமாயணத்தில் கம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் ஒன் மென்ஷன் பண்ணியிருப்பார், சிந்தாமணியில் ஒரு அகப்பை முகந்து கொண்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட காப்பியம் கேட்டாங்கன்னா நமக்கு சீவக சிந்தாமணி வரும், திருத்தக்க தேவர் இயற்றிய சீவக சிந்தாமணி. ஸோ அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த கம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அகப்பை முகந்து கொண்டேன். ஸோ முழுவதும் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட காப்பியம் கேட்டாங்கன்னா நமக்கு கம்பராமாயணம். முதல் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட காப்பியம் சீவக சிந்தாமணி, முழுவதும் விருத்தப்பா கம்பராமாயணம். ஸோ அந்த மாதிரி நல்லா பார்த்துங்க. அடுத்து என்ன பாருங்கள், கம்பராமாயணத்தின் அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்கள் எண்ணிக்கை. ஸோ இந்த கம்பராமாயணம் வந்துட்டாலே நமக்கு இப்போ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இரண்டு காண்டங்கள். எக்ஸாம்பிள் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது அயோத்தியா காண்டம், சுந்தர காண்டம். ஸோ இந்த ரெண்டு காண்டம் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு காண்டம் நல்லா பார்த்துக்குங்க. கம்பராமாயணத்தின் அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்கள் எண்ணிக்கை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும், பதிமூணு படலங்கள். ஸோ இந்த காண்டம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது காண்டமாக இருக்குது. கம்பராமாயணத்தில் மொத்தம் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு காண்டங்கள் இருக்குது. ஸோ இந்த அயோத்தியா காண்டம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது காண்டம், சுந்தர காண்டம் நமக்கு ஐந்தாவது காண்டம், அனுமன் வரக்கூடிய காண்டம் அது. சுந்தர காண்டம் ஐந்தாவது காண்டம், அயோத்தியா காண்டம் இரண்டாவது காண்டம். ஸோ இந்த ரெண்டு காண்டம் நமக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டாக கேட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன பாருங்கள், பானாரி என அழைக்கப்படும் நூல் எது? பானாரி என அழைக்கப்படும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரும், பானாரி என அழைக்கப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. ஸோ அதிலே பானார்னு இருக்கு பாருங்கள். பானாரி என அழைக்கப்படுவது பெரும்பாணாற்றுப்படை. இந்த பெரும்பாணாற்றுப்படை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா கடில உத்திரங்கண்ணனார். கடில உத்திரங்கண்ணனார் பார்த்தீங்கன்னா இரண்டு நூல்களை இயற்றிருப்பார், பட்டினப்பாலை, பெரும்பாணாற்றுப்படை. அடுத்த வினா, கூத்தர் ஆற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது? கூத்தர் ஆற்றுப்படை, அது இது வந்து ஒரு ஆற்றுப்படை நூல். ஆற்றுப்படை நூல்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து நூல்கள் வரும் பத்து பாட்டில். ஸோ இந்த கூத்தர் ஆற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது? Answer option C Malaipadukadam. So இந்த மலைப்படுகடாம் பார்த்தீங்கன்னா நமக்கு டென்த்து தமிழ் நியூ புக்லேயே இருக்கும் மலைப்படுகடாம். ஸோ இது நன்னன நன்னன வாழ்த்தி பாடியிருப்பாங்க, பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் பாடியிருப்பார். இது ஒரு ஆற்றுப்படை நூல். ஸோ ஆற்றுப்படை நூல்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து நூல்கள் இருக்குது. நூல்கள் பார்த்துக்குங்க, பத்து பாட்டில் ஐந்து ஆற்றுப்படை நூல்கள் இருக்குது. அதில் கூத்தராற்றுப்படையும் ஒன்று. அடுத்து என்ன பாருங்கள், நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது? நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படுவது ஆப்ஷன் டி முல்லைப்பாட்டு. இதுவே கூத்தராற்றுப்படை கேட்டாங்கன்னா மலைப்படுகடாம், நெஞ்சாற்றுப்படை முல்லைப்பாட்டு. அடுத்து என்ன பாருங்கள், பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு என அழைக்கப்படும் நூல் எது? பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின்லேயே இருக்குது ஆன்சரு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ குறிஞ்சிப்பாட்டு, பெருங்குறிஞ்சி. ஸோ குறிஞ்சின்னு வந்தாலே நமக்கு குறிஞ்சிப்பாட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பாருங்கள், நறுந்தொகை என அழைக்கப்படுவது எது? நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது?
நறுந்தொகை. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே, நறுந்தொகை பார்த்தீங்கன்னா வெற்றி வேட்கை வரும். அதிவீரராம பாண்டியர் இயற்றிய வெற்றி வேட்கை. இதுவே நெடுந்தொகை கேட்டிருந்தாங்கன்னா நமக்கு அகநானூறு வரும். நெடுந்தொகை கேட்டால் அகநானூறு, நறுந்தொகைன்னு கேட்டாங்கன்னா வெற்றி வேட்கை. டிஃப்ரென்ஸ் பார்த்துங்க. அடுத்து என்ன பாருங்கள், முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் நப்பூதனார். பத்து பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் முல்லைப்பாட்டு, ஆசிரியர் நப்பூதனார். அடுத்து என்ன பாருங்கள், மணிமேகலை நூலின் ஆசிரியர் யார்? மணிமேகலை நூலின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். அடுத்த வினா, அறிவியல் ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர். அறிவியல் ஆத்திச்சூடி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நெல்லை சு முத்து வருவார். மூன்று ஆத்திச்சூடிகள் பார்த்துருந்தோம். ஆத்திச்சூடின்னு கேட்டாங்கன்னா ஔவையார் வருவாங்க. வெறும் ஆத்திச்சூடின்னு கேட்டால் ஔவையார். இதே புதிய ஆத்திச்சூடி கேட்டாங்கன்னா பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடி கேட்டாங்கன்னா நெல்லை சு முத்து. ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்துங்க. அடுத்து என்ன பாருங்க, சீவக சிந்தாமணி நூலின் ஆசிரியர் யார்? சீவக சிந்தாமணி நூலின் ஆசிரியர் ஆன்சர் ஆப்ஷன் டி திருத்தக்க தேவர். முதல் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட காவியம் சீவக சிந்தாமணி. சமண காப்பியம் சமண முனிவர் ஆசிரியர் ஆசிரியர் திருத்தக்க தேவர். அடுத்து வேணா தேன்மழை நூலின் ஆசிரியர் யார்? தேன்மழை. Answer option D Suratha. அடுத்து என்ன பாருங்க, முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? ஸோ ரொம்ப முக்கியமாக வேணா முதல் ஆழ்வார்கள். முதல் ஆழ்வார்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று பேர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். முதல் ஆழ்வார்கள். ஸோ ஆண்டாளை பற்றி பாடி சாரி பெருமாளை பற்றி பாடியிருப்பாங்க முதல் ஆழ்வார்கள் மூன்று பேர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். ஸோ இது வந்து நமக்கு செவன்த் நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க முதல் ஆழ்வார்கள் பற்றி. அடுத்து என்ன பாருங்கள், பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என பலப்பட்டை சொக்கநாதர் யாரை பாராட்டினார்? Answer option B Sekkizhar. பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழாரை இந்த பலப்பட்டை சொக்கநாதர் பாராட்டியிருப்பார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ. அடுத்த வினா, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் திருவாய்மொழி என்ற நூலை பாடியவர் யார்? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் திருவாய்மொழி நூலின் ஆசிரியர். ஆன்சர் ஆப்ஷன் பி நம்மாழ்வார் பாடியிருப்பார். அடுத்த வினா, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என திருவிக்கா குறிப்பிடும் நூல் எது? திருவிக்கா குறிப்பிடும் நூல் உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெரிய புராணம் வரும். ஸோ இதுக்கு ஒரு சிறு சிறப்பு பெயர் ஒன்று கொடுத்துருப்பாரு திருவிக்கா, இயற்கை அன்புன்னு கொடுத்துருப்பாரு. ஸோ இயற்கை அன்பு என குறிப்பிடப்படும் நூல் கேட்டாலும் நமக்கு பெரிய புராணம். அடுத்து என்ன பாருங்க, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் முதல் திருவந்தாதி. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் முதல் திருவந்தாதி பாடியவர் யார்? ஸோ ஆல்ரெடி பார்த்தோம்னா பொய்கை ஆழ்வார். முதல் திருவந்தாதி கேட்டாங்கன்னா பொய்கை ஆழ்வார். இரண்டாவது திருவந்தாதி பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார் ஒருவர். மூன்றாவது திருவந்தாதி பேயாழ்வார். ஸோ பொய்கை, பூதம், பேய். ஸோ அது மட்டும் பார்த்துங்க முதல் ஆழ்வார்கள்.
அடுத்து என்ன பாருங்கள், சரவண பெலகொலா கல்வெட்டுகளில் டேஸ் குறிப்புகள் காணப்படுகிறது. சரவண பெலகொலா கல்வெட்டு. ஸோ இந்த சரவண பெலகொலான்னு வந்துட்டாலே இது பார்த்தீங்கன்னா சமண முனிவர்களுக்கு சம்மந்தப்பட்ட இடம். சமணர்கள் தான் அந்த அந்த இடத்துல குறிப்புகள் காணிமாக காணப்படும். ஸோ இந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி திருத்தக்க தேவர். இளங்கோவடிகளும் ஒரு சமண முனிவர் தான். ஸோ இதுக்கான ஆன்சர் நமக்கு திருத்தக்க தேவர். சரவண பெலகொலா கல்வெட்டுகளில் திருத்தக்க தேவரின் குறிப்புகள் காணப்படுகிறது. அடுத்து என்ன பாருங்கள், சிந்தாமணியில் ஒரு அகப்பை முகந்து கொண்டேன் என்று கூறியவர். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, சிந்தாமணியில் ஒரு அகப்பை. சிந்தாமணி பார்த்தீங்கன்னா ஒரு விருத்த காப்பியம், முதல் விருத்த காப்பியம். ஸோ அதுலேருந்து ஒரு அகப்பை முகந்து கொண்டேன் என்று கூறியவர் கம்பர். கம்பராமாயணம் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட பெருங்காப்பியம். அடுத்து என்ன பாருங்கள், என் பேராயத்தில் மாறுபட்ட ஒருவரை கண்டறி. என் பேராயம். ஸோ இதில் மாறுபட்ட ஒருவரை கண்டறி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அமைச்சர். ஸோ மாறுபட்டவர் அமைச்சர். பேலன்ஸ் பாருங்கள், கடைக்காப்பாளர், இவுளி மறவர், யானை வீரர். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பேராயத்தில் வருவாங்க. அடுத்த வினா, குழி என்பதன் பொருள் என்ன? குழி என்பதன் பொருள் ஆப்ஷன் ஏ ஒன்று கோடி. குழி என்பதன் பொருள் ஒன்று கோடி. அடுத்த வினா, விலோதம் என்பதன் பொருள் என்ன? விலோதம் என்பதன் பொருள் துணியாலான கொடி. அடுத்த வினா, சாரி இது காதலி வர கதலிகை கொடி. கதலிகை கொடி என்பதன் பொருள் கதலிகை கொடி என்பதன் பொருள் ஆப்ஷன் டி சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியதுதான் கதலிகை கொடி. அடுத்த வினா, வையகம் பணிப்ப வளநேர்ப்பு வளையி என்ற பத்து பாட்டு நூலில் உள்ள வாகைத்திணை வாகைத்திணை பாடலை பாடியவர் யார்? Answer option C Nakkeerar. அடுத்து என்ன பாருங்க, எட்டு தொகையில் உள்ள அகநூல்கள் எத்தனை? எட்டு தொகையில் உள்ள அகநூல்கள் எத்தனை?
ஸோ இந்த அகநூல்கள் புறநூல்கள் பார்த்துங்க. அகநூல்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து நூல்கள். எட்டு தொகையில் உள்ள அகநூல்கள் ஐந்து நூல்கள்.
என்னென்னு பாருங்கள், நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை. ஸோ எட்டு தொகையில் மொத்தம் ஐந்து அகநூல்கள் இருக்குது. அடுத்த வினா, சேர அரசர்களை மட்டுமே பற்றி பாடும் இலக்கியம். ஸோ நிறைய டைம் கேட்குற ஒரு வினா, சேர அரசர்களை மட்டுமே பற்றி பாடும் இலக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் பி பதிற்று பத்து. ஸோ மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குது. ஸோ முதல் பத்து இறுதி பத்து நமக்கு கிடைக்கல. ஸோ பேலன்ஸ் தான் கிடச்சிருக்கு. சேர அரசர்களை மட்டுமே பற்றி பாடும் இலக்கியம் பதிற்று பத்து. அடுத்து என்ன பாருங்கள், கலித்தொகையை தொகுத்தவர் யார்? கலித்தொகையை தொகுத்தவர் ஆன்சர் ஆப்ஷன் பி நல்லந்துவனார். அடுத்து வேணா, எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்திய நூல். எட்டு தொகையில் காலத்தால், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இயற்றப்பட்ட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. Answer option B Purananuru. So இதுதான் திருக்குறளின் முன்னோடியே புறநானூறு தான். எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தைய நூல் கேட்டாலும் புறநானூறு. அடுத்து என்ன பாருங்கள், அகநானூறு நூலின் பாடல்கள் எண்ணிக்கை எத்தனை? அகநானூறு நூல் நூலின் பாடல்கள் எண்ணிக்கை.
ஆன்சர் ஆப்ஷன் டி நானூறு பாடல்கள். அகநானூறு, ஸோ அதிலே இருக்குது நானூறு பாடல்கள். அடுத்த வினா, டேஸ் பிணி இன்றி வாழ்தல் இனிதே. ஸோ இனிதேன்னு வந்துட்டாலே மேக்ஸிமம் இனியவை நாற்பது ஞாபகம் வச்சுங்க. லாஸ்ட்டில் இனிதே மென்ஷன் பண்ணிட்டாலே இனியவை நாற்பது நூல். ஸோ டேஸ் பிணி இன்றி வாழ்தல் இனிதே. ஸோ என்ன வரும்னு பாருங்கள் அந்த டேஸில். ஆன்சர் ஆப்ஷன் ஏ குழவி. குழவி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா குழந்தைன்னு வரும். குழந்தை பிணி, பிணி என்பது பார்த்தீங்கன்னா நோய். குழந்தை நோயின்றி வாழ்தல் இனிதே. ஸோ இதெல்லாம் ஈஸியான ஒரு லைன் தான், ஈஸியாக பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். பொருள் தெரிஞ்சால் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்கள் நூற்றி முப்பத்தி ஒன்றாவது வினா, டேஸ் வனப்பு இத்துணையாம் என்று உரைத்தல். வனப்புனா என்ன? அழகு. இத்துணையாம் என்று உரைத்தல். ஸோ எதோட அழகு பார்த்தீங்கன்னா அது பிறருக்கு எடுத்து உரைக்கிறதுல இருக்குது. இது வந்து சிறுபஞ்ச மூலத்தில் வர ஒரு லைன். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும், எண் வனப்பு. எண் வனப்பு என்னன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சின்ற மாதிரி பொருளில் வரும். ஆராய்ச்சியோட அழகு பார்த்தீங்கன்னா பிறருக்கு எடுத்து உரைக்கிறது தான். ஸோ இது மாதிரி நான் இது நாலுமே முக்கியமானதான். கண் கண்ணுக்கு அழகு பார்த்தீங்கன்னா இரக்கம் கொள்ளுதல். கண்ணோட கண்ணுக்கு அழகு சிறுபஞ்ச மூலத்தில் இரக்கம் கொள்ளுதல். காலுக்கு அழகு பார்த்தீங்கன்னா இறந்து செல்லாமை, பிறரிடம் இறந்து செல்லாமை. எண் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு பார்த்தீங்கன்னா பிறரிடம் எடுத்து உரைக்கிறது. இல்லைன்னா அந்த ஆராய்ச்சிக்கு எந்த யூஸுமே இல்லை. பண் வனப்பு, பண் என்பதன் பொருள் என்ன? இசை. இசைக்கு அழகு பார்த்தீங்கன்னா கேட்டார் நன்றென்று புகழ்தல். ஸோ எல்லாமே ஈஸி தான். அடுத்து என்ன பாருங்க நூற்றி முப்பத்தி ரெண்டு, வைப்புழி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை பாடலடி இடம்பெறும் நூல் எது?
வைப்புழி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை.
Answer option C Naladiyar. So இந்த வைப்புழி பார்த்தீங்கன்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படானா பிறருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் அது தீராது, கேடில்லை, அது தீரவே தீராது. எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். ஸோ இந்த லைன் எங்கே வரும்னா நாலடியார். அடுத்த வினா, காதலில் சிறந்தது டேஸ். இது வந்து முதுமொழி காஞ்சியில் வர ஒரு லைன். காதலில் சிறந்து பார்த்தீங்கன்னா கண்ணஞ்சப்படுதல். அடுத்த வினா, ஒன்றுரா முண்டிலோ இல் பாடலடி இடம்பெறும் நூல் எது? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி. ஒன்று ஒன்றுரா முண்டிலோ இல். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. இந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பது பொருள். அடுத்து என்ன பாருங்க, கீழ் கண்டவற்றில் திருக்குறளின் சிறப்பு பெயர் எது? கீழ் கண்டவற்றில் திருக்குறளின் சிறப்பு பெயர் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி உலக பொதுமறை. திருக்குறளின் சிறப்பு பெயர் உலக பொதுமறை. ஸோ என்னென்ன எக்ஸாம்பிள் கேட்டாங்கன்னு பார்ப்போம். தமிழரின் வாழ்வியல் இலக்கணம் கேட்டாலும் திருக்குறள் தான் வரும். உலக பொதுமறை, முப்பால், வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வ நூல், முதுமொழி, உத்திரவேதம். இது வேளாண் வேதம் கேட்டாங்கன்னா நாலடியார் வரும். உத்திரவேதம் திருக்குறள் வரும். திருவள்ளுவம், தமிழ் திருமறை, பொருளுரை, அறவிலக்கியம், திருவள்ளுவ பயன். ஸோ இதெல்லாம் கேட்டாங்கன்னா திருக்குறள் தான். அடுத்து என்ன பாருங்கள், தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல்கள். ஸோ இந்த இந்த வினா பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாமில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க தமிழுக்கு கதி. ஸோ இந்த இரண்டு நூல்கள் இல்லைன்னா நமக்கு தமிழ் மொழியே கிடையாதுன்ற மாதிரி நம்ம அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி திருக்குறள் மற்றும் கம்பராமாயணம். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நூல், திருக்குறளும் கம்பராமாயணமும்.
அடுத்து என்ன பாருங்கள், மாறுபட்ட ஒன்றை கண்டறி. அறத்துப்பாலில் மாறுபட்ட ஒன்று எது? ஆன்சர் ஆப்ஷன் டி அரசியல். பேலன்ஸ் பாருங்கள், பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல். ஸோ இது மூணும் பார்த்தீங்கன்னா நமக்கு அறத்துப்பாலில் வரும். அரசியல் பார்த்தீங்கன்னா பொருட்பாலில் வரும். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து என்ன பாருங்கள், பாயிரவியலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? பாயிரவியலில் உள்ள அதிகாரங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நான்கு அதிகாரங்கள். பாயிரவியல் நான்கு அதிகாரங்கள் திருக்குறளில். அடுத்து என்ன பாருங்கள், சரியான கூற்றை கண்டறி. இதில் எது சரி, இதில் எது சரியான கூற்றுன்னு பாருங்கள். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி வரும். திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டது. திருக்குறளில் ஒன்பது இயல்கள் உள்ளன என்பதும் சரி. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை, தமிழ் மாதின் இனிய உயர்நிலையான அழைக்கப்படும் நூல் திருக்குறள் என்பதும் சரி. அனைத்தும் சரி. அடுத்த வினா, ஆழ அமுக்கிய முக முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்று கூறியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஔவையார் வருவாங்க. ஸோ ஆழ அமுக்கி, ஸோ எவ்வளோ தான் அந்த திரவத்தோட அளவை அமுக்கிற வச்சாலும் அந்த அதோட அளவை பார்த்தீங்கன்னா சுருக்க முடியாது. ஸோ அதான் அதோட பொருள். இது இதை மென்ஷன் பண்ணியிருப்பது ஔவையார். அடுத்து என்ன பாருங்கள், காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யார்? காக்கை குருவி எங்கள் சாதி. Answer option D Bharathiyar. அடுத்து என்ன, மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? Answer option B Salim Ali. அடுத்து என்ன பாருங்க, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான் சிறப்புடையன் பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? Answer option D Moothurai. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். ஸோ இது பார்த்தீங்கன்னா மூதுரை ஔவையார் இயற்றியது. அடுத்து என்ன பாருங்க, ஆற்றுனா ஆற்றுனா வேண்டுவது இல் பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆற்றுனா வேண்டுவது இல். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி தான். முன்றிலோ இல் பார்த்தோம்ல நம்ம ஆல்ரெடி, ஒன்றுரா மூன்றிலோ இல். ஸோ அதுவும் பழமொழி. இந்த ஆற்றுனா வேண்டுவது இல் இதுவும் பழமொழி தான். ஸோ இது ரெண்டு பழமொழி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா பார்த்துங்க, புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன பாருங்க, உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர் யார்? உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல். ஸோ இது பார்த்தீங்கன்னா கம்பதானம் கூறியிருப்பார், மென்ஷன் பண்ணியிருப்பார் பாடலில். அடுத்து என்ன பாருங்க, கம்பராமாயணத்தில் கம்பர் எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை சடையப்ப வள்ளலை வாழ்த்தி பாடியுள்ளார்? ஸோ எத்தனை பாடல்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை வாழ்த்தியிருப்பார். அடுத்த வினா, தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே பாடலடி இடம்பெற்று இடம்பெறும் நூல் எது? ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லைன், தெரிதர கொணர்ந்த என்றால். Answer option D Kambaramayanam. So இது யார் சொல்லியிருப்பாங்கன்னா ராமன் சொல்லியிருப்பார். ஸோ குகன் பார்த்தீங்கன்னா அந்த தேனும் மீனும் கொண்டு வந்திருப்பார், மீன் கொண்டு வந்திருப்பார் முக்கியமாக. ஸோ அவர் மீன் சாப்பிட மாட்டார். தெரிதர குழந்தை என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே சொல்லியிருப்பது ராமன். அடுத்து என்ன பாருங்க, கம்பராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் யார்? கம்பராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன்.
ஸோ அவங்க படகு ஓட்டிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா குகன் தான். குகன் தான் பார்த்தீங்கன்னா ராமனை, லக்ஷ்மண், சீதை, ஸோ மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா படகுல கூட்டிகிட்டு போவார். ஆயிரம் அம்பிக்கு நாயகன் குகன். அடுத்த வினா, கம்பராமாயணத்தில் துன்புலதெனின் அன்றோ சுகமுள்ளது என கூறியவர். துன்புலதெனின் அன்றோ சுகமுள்ளது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ராமன் தான் வருவார். ஸோ இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். துன்புலதெனின் அன்றோ சுகமுள்ளது. ஸோ அவங்க குகனை பிரியும் போது துன்புலதெனின் அன்றோ சுகமுள்ளதுன்னு சொல்லியிருப்பார். அடுத்த வினா, உழத்தி பாட்டு என அழைக்கப்படும் நூல்.
உழத்தி பாட்டு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முக்கூடற் பள்ளு. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா அது பள்ளமான பகுதியில் உள்ள ப பள்ளமான நிலமாக நமக்கு மருத நிலம் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உழத்தி பாட்டு உழவர்களாக மருத நிலத்தில் இருப்பாங்க. ஸோ உழத்தி பாட்டு என அழைக்கப்படுவது முக்கூடற் பள்ளு. அடுத்த வினா, வாக்குண்டு என அழைக்கப்படும் நூல்.
வாக்குண்டு.
வாக்குண்டு என அழைக்கப்படுவது மூதுரை. அடுத்த வினா, அகவற்காப்பியம் என அழைக்கப்படும் நூல்.
அகவற்காப்பியம்.
ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெருங்கதை. அகவற்காப்பியம் என அழைக்கப்படுவது பெருங்கதை. அடுத்த வினா, இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல் எது?
இரட்டை காப்பியம்.
Answer Silappatikaram, Manimekalai. Option A வரும். சிலப்பதிகாரம், மணிமேகலை இரட்டை காப்பியம். அடுத்த வினா, அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் எது? அறவுரை கோவை. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும், முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவை என அழைக்கப்படுவது முதுமொழி காஞ்சி. அடுத்த வினா, திருவானைக்கா உலா நூலின் ஆசிரியர் யார்? திருவானைக்கா உலா. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும், காளமேக புலவர். மேகம் மழை பொழிவது போல் பாடல்களை இயற்றியவர் காளமேக புலவர். ஸோ அதனால மேகம் வந்திருக்கும். திருவானைக்கா உலா காளமேக புலவர். அடுத்த வினா, திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர்.
திருமுருகாற்றுப்படை.
அதே மாதிரி நெடுநல்வாடைக்கும் இவர் தான் ஆசிரியர். ஆன்சர் நக்கீரர். பத்து பாட்டில் இரண்டு நூல்களை இயற்றியவர். இவரும் இரண்டு நூல்களை இயற்றியிருப்பார். திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, நக்கீரர். அடுத்து என்ன பாருங்க, மூதுரை நூலின் ஆசிரியர்.
மூதுரை நூலின் ஆசிரியர்.
Answer Avvaiyar. Option D Avvaiyar. அடுத்த வினா, குண்டலகேசி நூலின் ஆசிரியர்.
குண்டலகேசி.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பௌத்த காப்பியம். ஸோ ஆன்சர் நாதகுத்தனார். குண்டலகேசி நூலின் ஆசிரியர் நாதகுத்தனார். அடுத்த வினா, நல்வழி நூலின் ஆசிரியர்.
Nalvazhi.
Answer option D Avvaiyar. Nalvazhi, Moothurai, Konraivendhan. So அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஔவையார் தான் வருவாங்க. அடுத்த வினா, தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்படுபவர்.
தொண்டர் சீர் பரவுவார்.
Answer option B Sekkizhar. தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்படுபவர் தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்படுபவர் சேக்கிழார். அடுத்த வினா, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும், மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு பாடல்களை கொண்டது நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்.
அடுத்து என்ன பாருங்கள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாதமுனி ஒருவர். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. இந்த நம்பியாண்டார் நம்பி பார்த்தீங்கன்னா தேவாரத்தை தொகுத்தவர். நம்பியாண்டார் நம்பி அங்கே சிவபெருமான் தேவாரத்தை தொகுத்தவர், இங்கே நாதமுனி. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பெருமாள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகு தொகுத்தவர். ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்துங்க. அடுத்த வினா, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் திருப்பல்லாண்டு நூலை பாடியவர் யார்? நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் திருப்பல்லாண்டு நூலை பாடியவர். ஸோ திருப்பல்லாண்டு, ஸோ இதை தொ இதை யார் பாடினான்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பெரியாழ்வார் ஒருவர். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் திருப்பல்லாண்டு நூலின் ஆசிரியர் பெரியாழ்வார். அடுத்த வினா, திருவிளையாடற் புராணத்தின் படலங்கள் எண்ணிக்கை. திருவிளையாடற் புராணத்தின் படலங்கள் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் பி அறுபத்தி நான்கு படலங்கள். மூன்று காண்டங்கள் இருக்கும், அறுபத்தி நான்கு படலங்கள் வரும். அடுத்து என்ன பாருங்கள், இளங்கோவடிகள் டேஸ் மரபினர். இளங்கோவடிகள் டேஸ் மரபினர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சேர மரபினர். இவர் சேரராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மூன்று அரசர்களுமே வாழ்த்தி பாடியிருப்பார். அடுத்து என்ன பாருங்க, பொலம் என்பதன் பொருள் என்ன? பொலம் என்பதன் பொருள் பொன். அடுத்த வினா, இளங்கோவடிகள் டே காலம் கிபி டேஸ் நூற்றாண்டு. ஸோ ஒரு காலம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டு, கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்து என்ன பாருங்க, சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் புகார் காண்டங்கள் எண்ணிக்கை. சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் புகார் காண்டங்களின் எண்ணிக்கை. சாரி, இது புகார் காண்டங்கள் காதைகள் எண்ணிக்கை வரும். காதைகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து காதைகள் இருக்கும் இந்த புகார் காண்டத்தில். அடுத்து என்ன பாருங்க, சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் மதுரை காண்டங்கள். ஸோ இதில் மதுரை காண்டங்களில் எத்தனை காதைகள் கேட்டிருக்காங்க? ஸோ மதுரை காண்டத்தில் பார்த்தீங்கன்னா பதிமூன்று காதைகள் வரும். ஸோ இங்கே கொஞ்சம் சம்பவம் கொஞ்சம் அதிகமாக நடந்திருக்கும். பதிமூன்று காண்டங்கள், சாரி பதிமூன்று காதைகள். அடுத்து என்ன பாருங்க, எட்டு தொகை நூல்களில் தொகையால் பெயர் பெற்ற நூல்கள் எத்தனை? எட்டு தொகையில் தொகையால் பெயர் பெற்ற நூல்கள். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் அவங்க நிறைய டைம் எக்ஸாமில் கேட்பாங்க. எட்டு தொகையில் தொகையால் பெயர் பெற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு நூல்கள், இரண்டு நூல்கள் வரும். பரிபாடல் மற்றும் கலித்தொகை. ஸோ கலித்தொகையில் பார்த்தீங்கன்னா தொகைன்னு வரும். அதே மாதிரி குறுந்தொகை நமக்கு இருக்குது. ஸோ அதை போட்டக்கூடாது. பரிபாடல் மற்றும் எட்டு கலித்தொகை. ஸோ இரண்டு தான் பார்த்தீங்கன்னா தொகையால் பெயர் பெற்ற நூல்கள். அடுத்து என்ன பாருங்கள், எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக அமையப்பெற்ற நூல். ஸோ இது நமக்கு நிறைய டைம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக அமையப்பெற்ற நூல் நற்றிணை வரும். நல் என்னும் அடைமொழி பெற்ற நூல் நற்றிணை. முதலாவதாக அமையப்பெற்ற நூல் நற்றிணை. அடுத்து என்ன பாருங்கள், நற்றிணையை தொகுத்தவர். நற்றிணையை தொகுத்தவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் யார் என்று தெரியவில்லை அல்லது அறிய முடியவில்லை, இதுக்கான ஆன்சர். அடுத்து என்ன, கலித்தொகையில் மருதத்திணை பாடல்களை பாடியவர். கலித்தொகையில் மருதத்திணை பாடல்களை பாடியவர்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ இளநாகனார். அடுத்த வினா, நூல் முழுவதும் பாடால் திணையில் அமைந்த நூல் எது? நூல் முழுவதும் பாடான் திணை. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திணை. ஆன்சர் ஆப்ஷன் பி பதிற்று பத்து. ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பதிற்று பத்து பத்து இந்த பாடான் திணைனா என்னென்னு என்னென்னு கேட்டாங்கன்னா இது ஒரு பாடுவதற்குரிய தகுதி வாய்ந்தது, தகுதி வாய்ந்த திணை இது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஆண்மகனின் வீரம், படை வீரம், அந்த கொடையை பற்றி பாடுவாங்க. ஸோ அதை பற்றி பாடுறது தான் அந்த பாடான் திணை பதிற்று பத்து. அடுத்து பாருங்கள், மிக்க சிறப்பின் அரசன் செரின் வவ்வார் பாலடி இடம்பெறும் நூல் எது? மிக்க சிறப்பின் அரசன் செரின் வவ்வார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒரு நாலடியார். பொருள் பார்த்தீங்கன்னா மிக்க சிறப்புகளை உடைய அரசரால் கூட கவர முடியாது கல்வியை. ஸோ நாலடியால் வரும். அடுத்து என்ன பாருங்கள், டேஸ் வனப்பு கேட்டால் நன்றென்றல் சிறுபஞ்ச மூலம். இந்த லைன் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலத்தில் வரும். ஸோ எதனுடைய அழகு பார்த்தீங்கன்னா கேட்டால் நன்றென்று புகழ்தல். ஸோ அப்படி பார்த்துருந்தோம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பண் வரும். பண் என்பது வந்து இசையை குறிக்கும். இசையோட அழகு பார்த்தீங்கன்னா கேட்டால் நன்றென்றல். அடுத்தவனா அரு அறிவுடையார் அக்துடையார் நாற்றிசையும் செல்லாத டேஸ் இல்லை. இந்த லைன் பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறில் வரும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும். நாடு இல்லை. அறிவுடையார் அக்துடையார் நாட்டிசையும் செல்லாத நாடு இல்லை. அடுத்த வினா, மேதையில் சிறந்தது டேஸ். மேதையில் சிறந்தது. ஸோ இந்த லைன் பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சியில் வரும். மேதையில் சிறந்தது எது? மேதையில் சிறந்தது பார்த்தீங்கன்னா கற்றது மறவாமை. ஸோ இந்த மேதைன்னு பார்த்தீங்கன்னா அறிவு நுட்பம் வரும். மேதை என்பது பார்த்தீங்கன்னா அறிவு நுட்பத்தில் சிறந்தது. நம்ம கற்றுக்கிட்டதை மறக்காமல் இருக்கிறது தான் அறிவு நுட்பத்தில் சிறந்தது. அடுத்த வினா, டேஸ் அவை அஞ்சான் கல்வி இனிதே. இனிதேன்னு வந்துட்டாலே இனியவை நாற்பது ஞாபகம் வச்சுங்க. டேஸ் அவை அஞ்சான் கல்வி இனிதே. ஆன்சர் ஆப்ஷன் சி கழறும் அவை அஞ்சான். கழறும் அவைனா அந்த பாடுவதற்குரிய தகுதி வாய்ந்த அவை. ஸோ அந்த அவையில் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சாமல் கல்வி அது பேசுகிறது இனிது. அடுத்து என்ன பாருங்கள், திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர். திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர். Answer option C Jain. So ஆங்கிலத்தில் கேட்டாங்கன்னா ஜி போப் வருவார். அதுவே லத்தீன் மொழி கேட்டாங்கன்னா வீரமாமுனிவர். இந்தி கேட்டாங்கன்னா ஜெயின். அடுத்த வினா, திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்று திருக்குறளை. ஸோ எந்த நூல் கூட நமக்கு எக்ஸாமில் கேட்கலாம். ஸோ இந்த லைன் பார்த்தீங்கன்னா திருக்குறளை தான் போட்டுருது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்று திருக்குறளை போற்றும் பாலடி இடம்பெறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. ஸோ இந்த லைனுக்கான பொருள் பாருங்கள், திணையளவு. ஸோ அந்த சிறு புல்லில் பார்த்தீங்கன்னா ஒரு திணையளவு சின்ன நீர் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பெரிய பனை மரத்தை க பனை மரத்தையே அது வழியாக பார்க்க முடியும் நம்மளால். ஸோ அதே மாதிரி தான் திருக்குறள் இரண்டு லைன் தான் இருக்கும். அதை படித்தா நமக்கு நிறைய கருத்துக்கள் கிடைக்கும். ஸோ அதான் அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வேணால் திருக்குறளின் அறத்துப்பால் அதிகாரங்கள். திருக்குறளின் அறத்துப்பால் அதிகாரங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் குறளின் சிறப்பை குறிப்பிடும் நூல்கள். கீழ்கண்டவற்றில் குறளின் சிறப்பை குறிப்பிடும் நூல்கள்.
ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா, குமரேச வெண்பா. ஸோ நாலு வெண்பா பார்த்துங்க. அடுத்த வினா, திருவள்ளுவரின் ஊரின் பெயர். திருவள்ளுவரின் ஊரின் பெயர் திருமயிலாப்பூர். அடுத்த வினா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் பாடல் வரியில் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நன்னூல். அடுத்த வினா, வெண்ணி சாரி வெள்ளி வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என்று கூறியவர் யார்? வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம். Answer option D Bharathiyar. சில மேற்கோள்களை வரும், இதுவும் மேற்கோள் தான். தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நற்றிணை. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி. அடுத்து என்ன பாருங்க, பாலோடு வந்து கூழோடு பெயரும். பாலோ பாலோடு வந்து கூழோடு பெயரும் பாடல் வரி இடம்பெற்ற நூல்.
ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை.
அடுத்து என்ன, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். ஸோ இது எந்த நூலில் வரும்னு பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஜி அகநானூறு. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு. அடுத்த வினா, ஆயிரம் அம்பிக்கை நாயகன். ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின் இது. ஸோ இது ப்ரீவியஸ் இயர்க்கு வைக்கப்பட்ட வினா. ஸோ அதான் ரிப்பீட்டாக திரும்ப வருது. ஆயிரம் அம்பிக்கை நாயகன். So answer Guhan. So already பார்த்துருந்தோம், படகுகளை அந்த குகன் தான் பார்த்தீங்கன்னா படகுகள் ஓட்டிகிட்டு இருப்பார் கம்பராமாயணத்தில். ஸோ இவர் தான் அந்த ராம லக்ஷ்மண் சீதையை கொண்டு ஒரு கரையிலேருந்து கங்கை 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 கரையை தாண்டி கறக்க உதவுவார். அடுத்து என்ன பாருங்க, கம்பராமாயணத்தில் காயும் வில்லினன் என குறிப்பிடப்படுவார். ஸோ எக்ஸாமில் ப்ரீவியஸ் நிறைய டைம் கேட்கப்பட்ட வினா இது ப்ரீவியஸ் இயரில். கம்பராமாயணத்தில் காயும் வில்லினன் என குறிப்பிடப்படுபவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குகன். ஸோ இந்த வில்லினன் கொடுத்தனால கா ராமர் மென்ஷன் பண்ணாதீங்க. காயும் வில்லினன் என குறிப்பிடப்படுபவர் குகன். அடுத்த வினா, கம்பராமாயணத்தில் தூய கங்கை துறைவிடும் தொன்மையான். தூய கங்கை, ஸோ இந்த கங்கையின் லைன் வந்தாலே தொன்மையான். ஸோ இது குறிப்பிடப்படுபவர் குகன். ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த வினா, நெடியவன் தொழுது தம்பி கொற்றவை தொடரில் குறிப்பிடப்படும் நெடியவன் யார்? நெடியவன் தொழுது தம்பி கொற்றவ தொடரில் குறிப்பிடப்படும் நெடியவன். Answer option A Raman. So இதில் நெடியவன் பார்த்தீங்கன்னா ராமனை குறிப்பிடுகிறது. அடுத்த வினா, கம்பராமாயணத்தில் தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியன். ஸோ இந்த அடியன், அந்த தொன்மையன், ஸோ இதெல்லாம் வந்தாலே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குகன். நம்ம ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுக்கெல்லாம் பொருள் பார்த்தீங்கன்னா தோல் செருப்பணிந்த பெருங்கால்களை உடையவன். அடுத்த வினா, வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல். வேளாண் வேதம்.
ஸோ இதுக்கு முன்னாடி உத்தரவேதம் பார்த்தோம். உத்தரவேதம்னா நமக்கு திருக்குறள், வேளாண் வேதம்னா நாலடியார்.
அடுத்த வினா, திருக்குறளின் விளக்கம் என அழைக்கப்படும் நூல். திருக்குறளின் விளக்கம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். திருக்குறள் முன்னோடி கேட்டாங்கன்னா புறநானூறு, திருக்குறளின் விளக்கம் நாலடியார். அடுத்து என்ன, கட்டுவடம் என அழைக்கப்படும் நூல்.
கட்டுவடம் நான்மணிக்கடிகை.
அடுத்த வினா, கூடற்றமிழ் என கூடற்றமிழ் என அழைக்கப்படும் நூல் கூடல் தமிழ்.
ஸோ இதெல்லாம் பார்த்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். கூடல்னா நமக்கு மதுரையில் தான் வரும்.
மதுரை காஞ்சி, கூடல் நகர் மதுரையில் தான் இருக்குது. அடுத்த வினா, வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் வஞ்சி நெடும்பாட்டு.
ஸோ நெடும்பாட்டுன்னு கேட்டாங்கன்னா நமக்கு
இது அகநானூறு வரும். நெடு நெடும்பாட்டுன்னு மட்டும் கேட்டாங்கன்னா அகநானூறு. ஸோ இந்த வஞ்சின்ற வார்த்தை இருக்குது. ஸோ வஞ்சி நெடும்பாட்டு என்பது பட்டினப்பாலை. ஸோ அடுத்து பாருங்கள், இரநூறாவது வினா. ஸோ இதில் வீடியோ முடிச்சுப்போம். கடைசி வினா, பள்ளி மறுதிறப்பு நூலின் ஆசிரியர்.
பள்ளி மறுதிறப்பு சுப்ரபாரதி மணியன்.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இரநூறு வினாக்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் கொஸ்டின் தான் இருக்குது, தௌசண்ட் ப்ளஸ் கொஸ்டின் தான் இருக்குது. ஸோ அதை நான் அடுத்த லைன் பை லைன் பண்ணி போட்டுடுறேன்.